ஓம் நமோ நாராயணாய நமக. பிராஜிஷ்ணுர்போஜனம் போக்தா ஜகிஷ்ணுர்ஜகதாதிஜக அனகோ விஜயோ ஜேதா விஸ்வயோனி புனர்வசுகு. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இப்போ இன்றைக்கி பார்க்க போகும் திருநாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 149வது திருநாமம் விஜயக. அதனுடைய மீனிங் பார்த்தீங்கன்னா அடியார்கள் வெற்றி பெற அருள்பவர். சொல்லும் முறை விஜயாயை நமக, விஜயாயை நமக. இந்த விஜயாயை நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமைகளையும் கதைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள் அல்லது பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரத போர் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து 10ஆம் நாள் போரில் வந்து 10ஆம் நாள் போர் நடக்கிறப்ப முடிவில் வந்து பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் சாய்ந்தார். அது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த அதிர்ச்சி செய்தியை திருதராஷ்டிரனிடம் வந்து சொன்னான். சஞ்சயன் திடுக்கிட்டு போன சஞ்சயன் வந்து சொன்னார், இது மாதிரி வந்து பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துட்டாரு அப்படின்னு சஞ்சயன் சொன்னோன்னே திடுக்கிட்டு போன திருதராஷ்டிரன் குருசேத்திர போர்க்களத்தில் என்ன ஆயிற்று விவரமாக கூறுங்கள் என்று கேட்க அதுவரை நடந்த சம்பவங்களை எல்லாம் விவரிக்கத் தொடங்கினார் சஞ்சயன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனக்கலக்கத்தை அடைந்த திருதராஷ்டிரன் போரில் யார் வெல்வார்கள் என்று நீ நினைக்கிறாய் என்று சஞ்சயனிடம் கேட்கிறாராம் திருதராஷ்டிரன். உடனே அவன் சிரித்து கொண்டே பாண்டவர்கள் தான் வெல்லப் போகிறார்கள் என்பது சஞ்சயனுக்கு தெல்ல தெளிவாகவே தெரியும். ஆனாலும் கௌரவர்கள் தோற்பார்கள் என்றால் பாண்டவர்கள் வெல்வார்கள் என்றோ திருதராஷ்டிரன் நேரடியாக சொல்ல முடியுமா? சஞ்சயனுக்கு மனம் வரவில்லை. எனவே குறிப்பால் அதை உணர்ந்து விதமாக ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். எத்திர யோகேஸ்வரக கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோர்பூதி திருவாநீதிகி மதி மம அப்படின்னு சொல்கிறார். இது வந்து நமக்கு கீதையில் வந்து இந்த ஸ்லோகம் வரும். அதாவது என்னென்னா, அறிவுள்ள அறிவற்ற பொருட்களையும் அவற்றின் இருப்பையும் அனைத்து வித செயல்பாடுகளையும் அடக்கி ஆளும் யோகேஸ்வரனான நம் கிருஷ்ணபெருமான் கையில் வில்லையும் மனதில் கண்ணனின் திருவடிகளை பிடித்திருக்கும் அர்ஜுனனும் எங்கே இருக்கிறார்களோ என்ன அங்கே தான் அதிர்ஷ்டமும் வெற்றி செல்வம் நீதி என அனைத்தும் இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்து என்று திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் கூறினாராம். எப்படி பாருங்கள், அழகாக இப்படின்னு சொல்லாமல் அப்படின்னு சொல்லாமல் இந்த மாதிரி சொன்னோன்னு தனது மகனான கௌரவர்கள் அழியப் போகிறார்கள் என்றும் கண்ணனின் ஆதரவு இருப்பதால் பாண்டவர்களே வெல்லப் போகிறார்கள் என்றும் சஞ்சயனின் கூற்றை கொண்டு உணர்ந்து கொண்டானாம் திருதராஷ்டிரன்.
அவன் வாயால் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, அவங்க தான் தோக்க போகிறாங்கன்னு சொல்லாமல், எங்கே வந்து கிருஷ்ணனுடைய எல்லா இதுவும் இருக்குதோ அர்ஜுனன்ட்ட தான் இருக்குது, அதனால் அவன் தான் ஜெயிப்பான்னு சொல்லாமல் இந்த மாதிரி சொன்னோன்னே இவர் அதை புரிஞ்சுக்கிறார் திருதராஷ்டிரன். இதிலிருந்து கண்ணன் எந்த பக்கம் இருக்கிறானோ அங்கே தான் வெற்றி நிச்சயம் என்பது தெரிகிறது அல்லவா? இவ்வாறு தன்னை சார்ந்து தன் அடியார்களுக்கு விஜயமாகிய வெற்றியை தருவதால் திருமால் விஜயக என்று அழைக்கப்படுகிறது. அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 149வது திருநாமமாக அழைக்கப்படுகிறது. பாண்டவர்கள் சிறுவராக இருந்த காலத்தில் குந்தி தேவி தனது பிள்ளைகளோடு பிருகுமுனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றிருந்தார். பாண்டவர்கள் ஒவ்வொருவராக பிருகுமுனிவரை விழுந்து நமஸ்கரித்தார்கள். அர்ஜுனன் நமஸ்கரித்த போது நீ 60இல் நட்சத்திரமாக விளங்குவாய் என்ன ஆசீர்வதிச்சாராம். யாரு? பிருகுமுனி. பிருகுவின் கூற்று குந்திக்கு அப்போது புரியவில்லை. வியாசரிடம் வந்து இச்செய்தியை சொல்லி பிருகு சொன்னதற்கு என்ன பொருள் என்று கேட்டாளாம் குந்தி. உடனே அதற்கு வியாசர் 60 என்பது பிரபல என பிரபவ பிரபவ விபவ என தொடங்கி வரும் 60 வருடங்களை குறிக்கும். நட்சத்திரங்கள் மொத்தம் 27. எனவே 60இல் நட்சத்திரம் என்றால் அந்த 60 வருடங்களுக்குள் 27வது வருடமான விஜய, எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார், விஜய என்னும் வருடம் என்று பொருள். 60ல் நட்சத்திரமாக விளங்குவாய் என்றால் விஜயனாக விளங்குவாய் என்று பொருள். அதான் அது அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள், சூட்சமமாக. இப்பிருகு முனிவர் ஆசீர்வாதம் செய்ததற்கேற்ப அர்ஜுனனும் விஜயனாக விளங்கினான். ஆனால் அவன் விஜயனாக இருந்தமைக்கு காரணம் யாதெனில், விஜயனாக கண்ணன் எப்போது அவனோடு இருந்து அவன் விஜயம் பெறும்படி அனுகிரகம் செய்ததே ஆகும். நாமும் விஜயாய நமக விஜயாய நமக என்று சொல்லி வந்தால் திருமால் நமக்கு வாழ்வில் அனைத்து விதமான வெற்றிகளையும் தருவார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது என்னென்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக அவர் வந்து அப்போ வந்து சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து 60ல் நட்சத்திரமாக ஜொலிப்பான்னு சொன்னோன்னே அந்த 60க்குள்ளே 27 நட்சத்திரங்கள் அடங்கி உள்ளதுனால 27வது நட்சத்திரமாக விஜயக என்று இருக்கிறதுனால அது கரெக்டாக அந்த 27 வருடங்களுக்குள்ளே அந்த வந்து விஜய அப்படின்றது வெற்றி. யார் அந்த வெற்றி எப்படி கிடச்சிது? கண்ணன் கூட இருந்ததுனால அது கிடச்சிது. அதனால் நம்மளும் அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, எப்போதுமே இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை பாருங்கள். கண்டது கடியது எவ்வளவோ வருது யூடியூப்பில், எவ்வளோ வருது தெரியுமா?
ஒரு நக்கல், நையாண்டி, அசிங்கம், ஜோக்கு இதெல்லாம் வருது. இதெல்லாம் விட்டுட்டு பாருங்கள், அதையும் பாருங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு 5 நிமிடம், 6 நிமிடம், 7 நிமிடம் இதையும் கேளுங்கள். கேட்க கேட்க நமக்குள்ள மனசு நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, அட்லீஸ்ட் கேட்க கேட்க நம்ம மனசு வந்து அதுக்குள்ளே பூந்து நமக்கு ஆத்மா வந்து தூய்மை அடைகிறதுக்கு இதெல்லாம் நமக்கு உதவும். பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம எப்படி வீடை பெருக்கிறோம், பாத்திரத்தை தேய்க்கிறோம், அதை செய்கிறோம், அது நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு பெண்ணோட கடமை, சில வீட்டில் ஆணோட கடமையாகவும் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம கேட்க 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 நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜம்முன்னு பிடிச்சிக்கணும் இதெல்லாம். அதுக்கு தான் சொல்கிறேன், தயவுசெய்து 5 நிமிடம் 7 நிமிடம் ஒதுக்கி பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.